நம்ம ஆன்மீக சுற்றுலாவில் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள பச்சைமலை முருகன் கோயிலுக்கு தாங்க நம்ம போகிறோம். இப்போ ரெடியாகிட்டோம். இப்போ நீங்கள் நின்றுட்டுருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெயின் சிக்னல் கோபிச்செட்டிப்பாளையத்தில். இது வந்து என்னென்னா ரைட்டில் திரும்பினீங்கன்னா திருப்பூர் ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஈரோடு. இப்போ நம்ம ரைட்டில் தான் போக போகிறோம். இந்த போகிறப்பவே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. இது வந்து என்னென்னா பஸ் ஸ்டாண்ட் வெளியிலேருந்து போகிற பஸ் வந்து உள்ளே போகும். அதே மாதிரி அவுட்டில் வர்றதுக்கு தனி வழி இருக்குது. இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் பஸ் ஸ்டாண்டு. இந்த இடத்துலேருந்து அரை கிலோமீட்டரில் தான் வந்து அதாவது ஜங்ஷன் இருக்குது. பச்சைமலை முருகன் கோயிலுக்கு போகிற வழி இருக்குது. அதில் இருந்து நம்ம 1.5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். இப்போ நீங்கள் பார்க்குறது மொடச்சூர் ரோடு. இப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்லோ பண்ணி தான் போகணும். ஏன்னா கோயில் இருக்கிறது இப்படி பார்த்து தான் நீங்கள் போக முடியும். இல்லைன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவோம். இதிலிருந்து 1.5 கிலோமீட்டர் நம்ம உள்ளே போகலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தோன்னா நம்ம 1 கிலோமீட்டர் வந்துட்டோம். இந்த இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே மலை வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது என்ன, கோபிச்செட்டிப்பாளையத்தில் பச்சை மலை பவளமலை இரண்டு மலைகள் வந்து இருக்கக்கூடிய நாடுனே சொல்லுவாங்க. அவ்வளோ ஃபேமஸ் இந்த கோயில் ரெண்டுமே. மெயினாக பார்த்திங்கன்னா முருகர் கோவில். இப்போ நம்ம போகிறது பாலமுருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதாவது ஸ்ரீ பாலமுருகன் கோவிலுக்கு. இதை வந்து என்னென்னா பழனி மலை மாதிரி சுப்பிரமணிய சுவாமினே வந்து சொல்லுவாங்க. வேறு பெயர் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி, பாலமுருகன் கோயில், இரண்டு பெயர்கள் இருக்குது. இங்கே வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து 20 ரூபா நம்ம பணம் கொடுத்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் போகிற வழி. படிகள் வந்து 180 படிகள் இருக்குது. காரில் போகிறவங்க இந்த வழியாக போகலாம். படியில் போகணும்னு விரும்புனீங்கன்னா 181 படிகள், 180 படிகள் இருக்குது. நம்ம படிகள் வழியாகவும் ஏறி போகலாம். அந்த இதை வந்து நான் வியூ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கோசாலை இருக்குது. கோசாலை வந்து நிறைய பேர் வந்து புதன்கிழமையாச்சுன்னா அமாவாசைக்கு வந்து நிறைய பேர் வந்து கீரைகள் அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பாங்க. இது உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ வேணாலும் செய்யலாம். இதுக்கு பணம் கட்டிட்டு கூட நம்ம கோசாலைக்கு நம்ம பண்ணிடலாம். இப்போ இங்கே கார் பார்க்கிங் வசதி இருக்கிறதுனால நம்ம இங்கே கார் பார்க்கிங் விட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 180 படிகளில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த வழியாகவும் நம்ம செல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறங்கி வந்துட்டுருக்குறாங்க, நடக்கிறவங்களும் இருக்காங்க, வயதானவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே நடக்கவும் செய்கிறாங்க. நம்ம இப்போ மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகான இடம் கோபி. இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி விநாயகரை நம்ம தரிசனம் செய்வோம். இது வந்து என்னென்னா ஸ்ரீ வித்யா கணபதி. இங்கேயே பார்த்தீங்கன்னா துலாபாரம் நிறைய பேர் வேண்டிட்டு இங்கே துலாபாரம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம மேலே இருந்து எடுத்துட்ருக்குறோம். இது வந்து தங்கரதம் இருக்கக்கூடிய பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களில் வந்து தங்கரதம் இழுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நம்ம நிறையா சொல்லலாம். இது வந்து என்ன வரக்கூடிய வழி, படியிலிருந்து வந்தீங்கன்னா வரக்கூடிய வழி, வந்த உடனேயே இந்த வேல் தான், வேலுண்டு வினையில்லை ஓம் முருகாங்கிற இந்த இதை பார்க்குறப்பவே நம்மளுக்கு வந்து மனசில் ஒரு திருப்தி இருக்கும். அதாவது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், வேறு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலமுருகன் கோவில்னு சொல்லலாம். ஈரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா 39 கிலோமீட்டர்ஸ், அதாவது 45 மினிட்ஸ்லேயே நம்ம வந்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் 40 அடி உயர சிலையை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது என்னன்னா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முருகர் பார்த்த ஃபீலிங் இருக்கும் நம்மளுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ மரகத வெங்கடேச பெருமாள், இவரை நம்ம தரிசனம் செய்யலாம். குரு பகவான். அப்படியே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஆதி விநாயகர். ஆதி விநாயகருங்கிறதுனாலே சொன்னாலே ரொம்ப சக்தியான விநாயகர் இவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதி மரகதீஸ்வரர் கோயில், ஆதி மரகதவல்லி, இடும்பன், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானையுடன் காட்சி. இவர் அருணகிரிநாதர். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். நம்ம அப்படியே சுற்றி வந்தோன்னா நடராஜ பெருமான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். பச்சைமலை முருகன் கோயிலில் நவகிரக சன்னதி பார்த்தீங்கன்னா அழகான சிற்பமாக சூப்பராக இருக்கும். இதுக்கான ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூர்யாய சிதருஷியே தரணீசுதாய சோம்யாய தேவகுரவே பிரகநந்தனாய் சூர்யாத்மஜாய புஜகாயஷ புஜகாயஷ நித்யம் நமோ கபவதே குரவேவராய நம சூர்யாய மங்களாயஷ புத்தாயஷ குரு சுக்ர சனி பிரேஷ ராகவே கேதுவே நமக. சூரிய பகவான், அதாவது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எப்படின்னா தன்னுடைய துணைவியாருடன் தான் காட்சியளிக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி சூரிய பகவானும் அதே மாதிரி தான், அவர் குதிரை வாகனத்துடன் காட்சி தராரு. இது வந்து இந்த கோயிலினோட ஸ்பெஷல். நீங்கள் நவகிரகத்தை பார்த்துட்டீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மரகதவல்லி அம்மன். மரகதவல்லி அம்மனை நம்ம தரிசனம் செய்யலாம். ஓம் சக்தி. அடுத்து ஈஸ்வரர், எம்பெருமான், மரகதீஸ்வரர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூலவரை எடுக்க முடியாது. இந்த சன்னதி பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த பச்சைமலை முருகன் கோயில். கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் திருக்கல்யாண உற்சவ விழாவும் நடைபெற உள்ளது 2/11 சனிக்கிழமை அன்று. அது மட்டும் இல்லாமல் 7/11/2024 வியாழக்கிழமை கந்த சஷ்டி சூரசம்ஹார விழா நடக்க போகுது. திருக்கல்யாணம் உற்சவ விழா 8/11/2024 வெள்ளிக்கிழமை அன்று நடக்க உள்ளது.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வரலாறு பற்றி நம்ம பார்க்கலாம். சுவாமி வந்து இங்கே பழனி மாதிரியே மேற்கு பார்த்துருக்கிறாரு. துர்வாச மகாமுனிவர் வந்து இங்கே வந்து சாமி பிரதட்சணை பண்ணி பூஜை பண்ணியதாக ஐதீகம். பின்னிட்டு காலங்காலமாக செல்ல செல்ல பூஜைகள் இல்லாமல் சும்மா இருந்தபோது இங்கே புதுப்பாளையம் PK Kuppusamy counter என்ற முருக பக்தர் வந்து இங்கே முருகனை சாயந்தரம் நேரம் மாலை நேரத்தில் வந்து இங்கே பார்க்குறாங்க. பார்க்கும்போது சாமிக்கு வந்து இங்கே பூஜை இல்லாமல் இருக்குது, நாளையிலேருந்து உன்னை பூஜை செய்வது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து ஒரு சிவாச்சாரியார் நியமித்து குப்புசாமி கவுண்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூஜையை ஆரம்பிக்கிறாரு. முதல் 3 கால பூஜையை தொடங்கி இப்போ வந்து 7 கால பூஜை வந்து நித்தியப்படி நடந்துகிட்ருக்குது. பின்னிட்டு வந்து அவரே வந்து முன்னின்று பல திருப்பணிகளெல்லாம் செய்கிறாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே முதல் கும்பாபிஷேகம் வந்து 1981 அவருக்கு பண்ண திருப்பணியில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த திருப்பணி அப்போவே பழனியில் நடக்கிற மாதிரியே 33 ஓமகுண்ட சுவாமிக்கு மட்டும் போட்டு, அதே மாதிரி சொர்ண பந்தனம் மருந்து கீழே பார்த்திங்கன்னா சுவாமிக்கு தங்கத்தாலேயே சொர்ணம் சாத்தப்பட்டிருக்கு.
ஓகே ஓகே.
அது சொர்ண பந்தனம் மூலவரில்.
இப்போவும் அந்த மூலவரில் அதுதான் இருக்கு.
ஆமாம், அது சொர்ண பந்தனம் சாத்தி 1981 மிக பிரம்மாண்டமான முதல் கும்பாபிஷேகம் நடந்தது.
ஓகே
அப்புறம் 2007 வந்து ரெண்டாவது கும்பாபிஷேகம், இப்போ மறுபடியும் மூணாவது கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
பல திருப்பணிகள் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி, ஸ்ரீதேவி பூதேவி, மரகத வெங்கடேச பெருமாள், மரகதீஸ்வரர், மரகதவல்லி அம்மன், அனைத்து சன்னதிகளும் இங்கே இருக்குது.
ம்.
விசேஷ காலங்கள்னு பார்த்திங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு அது அபிஷேகமும் அது தொடர்ந்து திரிசட அர்ச்சனைன்னு சொல்லிட்டு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
ஓகே.
திரிசட அர்ச்சனையில் கலந்து கொண்டால் எதிரிகள் தொல்லை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், பல கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்குது.
ஆ.
சில பேர் வந்து ஜாதகமெல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு போகிறாங்க.
Okay. ஓகே.
அப்புறம் மாதந்தோறும் பார்த்திங்கன்னா சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, விசாகம் நட்சத்திரத்துலாம் சிறப்பான முறையில் பூஜைகள், சண்முக அர்ச்சனை பூஜைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது.
Okay.
வருடந்தோறும் பார்த்திங்கன்னா கந்தசஷ்டி திருவிழா மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றிருக்குது.
Okay.
கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 பேர் வந்து இங்கே 6 நாள் வந்து இங்கே முதல் நாளே வந்து தீபாவளி முடிஞ்சு மறுநாள் கந்தசஷ்டி திருவிழா ஆரம்பமாகுது.
ஆ.
முதல் நாளே இங்கே வந்து காப்பு கட்டிட்டு 6வது நாள் சூரசம்ஹார நிகழ்வு வந்து இங்கே சாமி பூஜையாகி வெளியே போயிடுவாங்க.
ஓகே. ஆ.
டவுனுக்குள்ளே தான் சூரசம்ஹாரம் நடக்கும்.
ஓகே.
அங்கே சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனேயுமே அங்கே சுவாமிக்கு வந்து பன்னீர் அபிஷேகம் நடக்கும்.
ஆ.
அந்த பன்னீர் அபிஷேகம் வந்து பக்தர்களே தங்கள் கையாலேயே வந்து அபிஷேகம் பண்ணலாம் சுவாமிக்கு.
ஓகே. ஓ!
வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் அது நடக்குது.
ஓகே.
அடுத்த நாள் வந்து திருக்கல்யாண உற்சவம் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது.
ஆ.
திருக்கல்யாண உற்சவத்தில் கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வந்து ஜாதகம் வச்சு பூஜை பண்ணுறாங்க.
ஓகே.
திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் விரதம் இருந்தவங்க எல்லாத்துக்குமே காப்பு அவுக்கப்பட்டு சுவாமிக்கெல்லாம் காப்பு அவுக்கப்பட்டு தயிர் தண்டு நைவேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் பிரசாதத்தை கொடுத்து ஒரே முட்டை 3000 பேர் ஒட்டுக்கா இங்கேயே இது கோயில்லையே அன்னதானம் நடந்து அத்தனை பேர்த்துக்கு விரதக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்கு இங்கேயே சாப்பாடு போட்டு அன்னதானம் முடிச்சு கல்யாண உற்சவம் முடிஞ்சு கந்தசஷ்டி திருவிழா முடியுது.
ஓகே. ஓகே. அன்னதானம். ஓகே. ஓகே.
அதே மாதிரி தைப்பூச திருவிழாக்கு இங்கேருந்து சுற்றி பார்த்தது அத்தனை கிராமத்துலேருந்து காவடி அபிஷேகமெல்லாம் நடைபெறும்.
ம். ஓகே.
பங்குனி உத்திர திருவிழா தேர் உற்சவம் 10 நாள் உற்சவம் நடக்குது.
ஓகே.
நித்தியப்படி சாமி வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாகனத்தில் சாமி கிரிவலம் வந்து நடக்கும்.
ஓகே.
அதில் வந்து சண்முகருக்கு திருச்செந்தூரில் நடக்கிற மாதிரியே சண்முகருக்கு வந்து 7ஆம் திருநாள் 8ஆம் திருநாளில் சிகப்பு சாத்தியமும் வெள்ளை சாத்தியமும் பச்சை சாத்தி திருவிழா நடைபெறுது.
ம். ஓகே.
பச்சை சாத்தி வந்து இங்கே பச்சை மலைன்னு இருக்கிற நாட்டிக்கு பச்சை சாத்தியாமல் இருக்கிற நாட்டிக்கு அப்போ வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணி பச்சை பட்டுமும் பச்சை பூ பச்சை இலையிலான மாலைகளும் இங்கே சாத்தி முருகனை சண்முகரை வழிபட்டு செல்கிறாங்க.
ஆ. ஓகே.
அப்பவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிராமத்திலிருந்து காவடிகள்லாம் எடுத்துகிட்டு வந்து காலையிலேருந்து மத்தியானம் வரையில் சுவாமிக்கு வந்து காவடி அபிஷேகமே நடந்துகிட்டு இருக்கும்.
ஓகே. ஓகே.
அப்போ அடிவாரத்தில் பூரா அன்னதானம் நடக்கும்.
ஓ!
சாயந்தரம் எங்கே வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம், சுற்றி அன்னதானம் நடக்கும்.
ஓகே.
சாயந்தரம் 4 மணிக்கு வந்து தேர் உற்சவம் நடைபெறும். தேர் உற்சவம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் மஞ்சள் நீர் உற்சவம், சாமி பல்லாக்கு தரிசனமெல்லாம் நடைபெறும்.
ஓகே. ஆ.
அது பங்குனி உத்திர திருவிழா முடிஞ்சது.
ஆ. ஓகே.
இதே மாதிரி சித்திரை திருவிழா மற்ற விசேஷ நாட்கள் எல்லாம் எல்லா விசேஷம் நடக்குது.
ஓகே.
தேய்பிறை அஷ்டமியும் இந்த பைரவருக்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றிருக்குது.
இங்க தங்கரதம் வந்து எவ்வளோ நாளுக்கு ஒருக்கா?
தங்கரதம் வந்து நித்தியப்படி வந்து யாராச்சும் பிறந்த நாள், கல்யாண நாள், விசேஷ நாளில் வந்து புக் பண்ணாங்கன்னா நடைபெறும்.
அதுக்கு எவ்வளோ சார் புக் பண்ணணும் நம்ம?
அது 1500 ரூபா வந்து தங்குறதுக்கு பே பண்ணணும்.
ஓகே. ரூ. 1500 புக் பண்ணணும்.
ஆமாம்.
அது இல்லாம இங்க நவகிரகம் வந்து
நவகிரகம் வந்து தேவியரோட அந்தந்த வாகனத்தில் இங்கே சுவாமி அமர்ந்திருக்காங்க.
ஓகே.
எல்லா நவகிரகங்களும் வந்து அந்த தேவிகளோட அவங்க வாகனத்திலேயே வந்து அமர்ந்த காட்சி வந்து வேற எங்கேயும் இல்லாத இங்கே ஒரு சிறப்பாக இருக்குது.
தேவியர்களோட இருக்கிறது. வேற எங்கும் இல்லாத காட்சி. இது ஒரு அரிய காட்சி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி பழனியில் வந்து கடம்ப மரம் தான் தலை விரிச்சோம், இங்கேயும் கடம்ப மரம் தான் தலை விரிச்சோம்.
இது நான் ஓகே. Okay.
கிட்டத்தட்ட வந்து பழனியும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
Okay.
சாமிக்கு அங்கேயும் மேற்கு பார்த்துருக்கிறாரு, இங்கேயும் சாமி மேற்கு பார்த்துருக்கிறாரு.
Okay.
கடம்ப மரம் அங்கேயும் கடம்ப மரம் தலை விரிச்சோம், இங்கேயும் தலை விரிச்சோம்.
Okay.
என்னென்ன பூஜைகள்லாம் பழனியில் நடைபெறுதோ அதே மாதிரி பூஜைகளெல்லாம் இங்கேயும் நித்தியப்படி நடைபெற்று
Okay. Sir, ஆக்சுவலா இவ்ளோ டீட்டெயில்ஸ் பச்சைமலை முருகனை பத்தி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
பக்தர்கள் அனைவரும் வந்து இங்கே வந்து சாமி வந்து குழந்தை வடிவில் இருக்கிறாரு. கேட்குற வருவங்கள் வாரி கொடுக்குறாரு.
ஓகே.
குறிப்பாக குழந்தை இல்லாத பாக்கியங்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு இங்கே குழந்தை கிடச்சிருக்குது.
ஓகே.
நித்திய எல்லோரும் வந்து தரிசனம் பண்ணி முருகனோட அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பெபிள்ஸ் தமிழ் சேனல் சார்பா வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். மிக்க நன்றி சார்.
ஆன்மீக சுற்றுலாவில் நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை முருகன் கோயில் பவளமலையை செல்வதாக இருந்தீர்களா கட்டாயம் இந்த கோயிலுக்கு சென்று இறைவனின் அருளை பெறுவீராக.